Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சி சீக்கிரம் ரிவிஷன் பண்ணுறக்கும். இப்போ நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு நான் எந்த ஒரு புக்கும் வாங்கலை, எனக்கு வந்து பிடிஎஃபாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி எனக்கு லாஸ்ட் மினிட்ல கிடச்சா நல்லாயிருக்குமே அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்குண்டான வீடியோ அது. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நியூ சிலபஸ் பேஸ்டு ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து நமக்கு மருமுத் மருதமுத்து இருக்காங்க பார்த்தீங்களா, அவருக்கு வந்து நான் நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா இது வந்து இலவசமாக கொடுத்துருக்காரு, ஓகேங்களா. இது எந்த ஒரு அமௌண்ட்டும் இல்லை, இது வந்து இல ஃப்ரீயாக, புரியுதுங்களா? எல்லோரும் படிக்கணுங்கிறதுக்காகவே அவர் வந்து இலவசமாக கொடுத்துருக்காரு. நியூ சிலபஸ் பேஸ்டு இருக்குது. நமக்கு வந்து நியூ சிலபஸில் என்னென்ன வேணுமோ அத்தனையும் தெளிவாக போட்டு கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? லாஸ்ட் மினிட்ல இந்த மாதிரி பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இது இருக்க புக்கு இல்லாமல் இருக்கலாம், இல்லாமல் போகலாம் ஒரு சில டாப்பிக்கு. அந்த சில டாபிக் வந்து இவங்க ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இப்போ லாஸ்ட் மினிட்ல நீங்கள் போய் எங்கேயும் புக்கு வாங்க முடியாது இல்லையா? புக்கு வாங்கணும் எப்போ வரும்னு தெரியாது. இந்த மாதிரி பிடிஎஃப் கிடச்சது ரொம்பவே நல்லது தான். ஏன்னா நமக்கு வந்து படிக்கணும் நிறையா இருக்குது. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், புரியுதுங்களா? ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, புரியுதுங்களா? நாமக்கல் கவிஞராகட்டும் இது வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நம்ம டெ டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? டெலிகிராம் சேனலில் மட்டும்தான் இருக்கும். நான் சீக்கிரம் அப்டேட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு யார் யாருக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா நீங்கள் வந்து டெ டெலகிராமில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாம் வந்து இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.